ஹாய் அப்பன் பேச குடிச்சவளே, உனக்கு தான் இந்த வீடியோ. என்னமோ காலைல வந்து ஏதோ ஒன்று வச்சு லைவ் போட்டேன் பார்த்தேன். உனக்கு ஒன்று சொல்லவா? கவர்மெண்ட் பஸ்ஸில் நான். அப்படியா? சரி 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 சரி, இருக்கட்டும் விடு. பஸ்ஸு டிக்கெட்டு புக் பண்ணியாச்சு, சரியா? என்னோடய ஆதார் கார்டு தான் அது, உன்கிட்ட தானே இருக்குது. ஆ, என் ஆதார் கார்டு உங்ககிட்ட இருக்குல்ல? சரி ரைட்டு. இதை வச்சு எங்கே புக் பண்ணியிருக்கேன், எத்தனை மணிக்கு பஸ் ஏறுறேன், என்ன ஏது, காலைல எத்தனை மணிக்கு இறங்குறேன், எல்லாமே உனக்கு தெரியும்ல. அப்போ நீ ஒன்று பண்ணு, நாளை காலைல 5:30 மணிக்கு என் ஏரியா எங்கேன்னு உனக்கு தெரியும்ல? எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறக்கா, உனக்கு மட்டும் இது தெரியாதா என்ன? தெரியும்ல. நீ ஒன்று பண்ணு, 5:30 மணிக்கு நீ ஏரியாவில் நீ சொல்கிற மாதிரி இந்த ரவுடி அப்புறம் அது அது நான் சொல்ல விரும்பலை. மற்றவங்களெல்லாம் நான் வந்து அசிங்கப்படுத்த விரும்ப மாட்டேன். ரெண்டாவது அவங்கவுங்களுக்கு நான் 1000 ஃபேமிலி இருக்குது, அதுக்காக வந்து என்ன வேணாலும் பண்ணுவாங்க. சரி விடு, சரியா? என்னது உன் பிள்ளைக்கு மாதம் 5 லட்சம் ஓவா நீ அனுப்புனியா? அப்படி என்னக்கா படிப்பு? யூஎஸ்ஏல ஏதோ படிப்பாமே, அப்படியா? அதாவது பிள்ளைகளா உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். அது அவன் சொன்னான்ல யூஎஸ்ஏன்னு சொல்லிட்டு, அப்படின்னா அமெரிக்காவில் உள்ள படிக்கதான். அதுக்கு மாதம் 5 லட்சம் ரூபா. 5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50. அப்போ வருஷத்துக்கு 50 லட்சம் ரூபா. கரெக்டுங்களா? நான் அக்கா படிக்காத உள்ள ஏதோ உங்களுக்கு வர்ற மாதிரி சொல்கிறேன். ஆனால் இவ சொன்னது என்ன, வருஷத்துக்கு வந்து 12 லட்சம் ரூபா. கரெக்டுங்களா? அக்கா பொய் கணக்கு போட்டாலுமே இந்த கணக்கு எப்படி? மாதத்துக்கு 5 லட்சம் ரூபா. அப்போ வருஷத்துக்கு, திருப்பியும் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ வந்து எனக்கு எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. ஆனால் என் மனசுக்குள்ளே இருக்க ஆதங்கத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். 5, 10, 15, 20, 25, 25, 25 ப்ளஸ் 50. அப்போ 10 மாதத்துக்கு 50 லட்சம் ரூபா. 10 மாதத்துக்கு 50னா அப்போ 11க்கு 50, 55, 60 லட்சம் ரூபா. ஏக்கா வருஷத்துக்கு 60 லட்சம் ரூபா வரும்போது நீ எப்படிக்கா 12 லட்சம் ரூபான்னு சொல்லி பொய்யான ஒரு விஷயத்த சொல்கிற? அப்படியாக்கா? சரிக்கா, உன் பிள்ளைய போய் அமெரிக்காவில் நீ படிக்க வச்ச, சரி ரைட்டு ஓகே தான். வருஷத்துக்கு 60 லட்சம் ரூபா செலவழிக்க தெரிஞ்ச உனக்கு 6 மாதம் உன் குடும்பமே உள்ளே போய் உட்காந்து குண்டாசில் களி தின்னு வெளியே எடுக்க நாதியே இல்லாமல் ஏக்கா 6 மாதம் குண்டாசு இருக்கணும்? அப்புறம் வந்து வெளிநாட்டில் படிக்கும்போதே ஏதோ தமிழ்நாட்டில் வந்து ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சு, உடனே வந்து ப்ரொஃபஸர் வந்து டீட்டெயில் அனுப்புனார் அப்படின்னு சொல்லி இல்லை. சரிக்கா, அப்படிங்கும்போது ஒரு கேஸு நிலுவையில் இருக்கும்போது, அதுலேயும் எப்படி பல லட்சம் ரூபா பல கோடி ரூபா மோசடியில் இருக்கும்போது யார் கேட்டோம் பொண்ணை வெளிநாடு அனுப்புன?
இது எந்த கவர்மெண்ட்டு உனக்கு பர்மிஷன் கொடுந்துச்சு? எந்த சட்டம் உனக்கு அனுமதி கொடுத்துச்சு? எதை வச்சு நீ பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாடு போன? இங்கே ஒரு ஒன்று சொல்லவா, நான் உள்ளே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் ரொம்ப உன்னை கேள்வி கேட்பேன். நீ சொல்கிறது வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா. நீ போட்ட கணக்கில் வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது 60 லட்ச ரூபா. ஒரு வருஷத்துக்கு 60 லட்சம் ரூபா. ஆனால் நீ டேக்ஸ் கட்டக்கூடிய விஷயம் 10 கோடி ரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கு 100 கோடி ரூபா வருமானம் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் வருஷத்துக்கு 10 கோடி ரூபா டேக்ஸ் கட்ட முடியும். அப்போ 12 கோடிக்கு செலவழிக்கக்கூடிய நீ 10 கோடி ரூபா வந்து டேக்ஸ் கட்டுற. அப்போது உன்னோட மகளோட செலவு ஒரு வருஷத்துக்கு 60 லட்சம் ரூபா. அப்படியா? அவங்க நைனை வந்து பார்க்க போனாரா? இதில் 2 பெட்ரூம் போட்டு தனி வீடு, தனி இது. சரிக்கா. அவங்க நைனா யார்? டிவிஎஸ் பிட்டில் வச்சு மளிகை சாமானை வித்துட்டாரே, அவர் தானே ஒரிஜினல் நைனா? இந்த நைனாவா? இல்லையா? அப்படியா? சரிக்கா சரிக்கா சரிக்கா. நான் ஒன்று சொல்லவா, நான் ரொம்ப மோசமாக பேசுவேன், ரொம்ப தப்பு தப்பாக பேசுவேன். சரியா? அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சரிக்கா, வருஷத்துக்கு 60 லட்சம் ரூபா செலவு பண்ணுற நீ ஏன் உன் மேலே எந்த தப்பும் இல்லை, உன் குடும்பத்து மேலே எந்த தப்பும் இல்லை, உன் மகன் மேலே எந்த தப்பும் இல்லை, என் பிள்ளை இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லி 60 லட்சம் ரூபா. மக்களே, தங்கச்சிகளே, 60 லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு செலவு செய்ய தெரிஞ்ச இவளுக்கு ஏன் தான் மேலே தப்பு இல்லை, தான் பொண்ணு மேலே தப்பு இல்லைன்னு இப்போ வரைக்கும் நிரூபிக்க முடியல? இப்போ வரைக்கும் 36 வாய்தா இவன் அட்டன் பண்ணாமல் இருக்கா. சரிங்களா? இவளோட கேஸ் டீட்டெயில் நான் போடுறேன், மற்றவங்களோட கேஸ் டீட்டெயில் நீ போடுற, மற்றவங்களோட பர்சனல் விஷயத்த நீ போடுற, உன்னோட டீட்டெயில் நான் போடுறேன். சரியா? அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வருஷத்துக்கு 60 லட்ச ரூபா செலவு செய்ய தெரிஞ்ச உனக்கு ஏன் உன் மகன் வந்து 45 லட்சம் ரூபா மேட்ரிமோனியில் மோசடி பண்ணி தன்னோட அப்படி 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 இப்படின்னு சொல்லி மோசடி பண்ண வழக்கு ஏக்கா இப்போ போயிட்டுருக்கு? முடிச்சிட்டிங்களா? சரிக்கா, கோயம்புத்தூரில் இருக்க வாய்தாவை, வாய்தா இல்லை, கேஸு டீட்டெயிலை முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு லைட்டாக ஒரு கிளிப்பிங் போடுங்களேன். ஏ கூமுட்டை, ஏ முட்டா பயல்களா, உங்களை தான் நான் ஒன்று கேட்குறேன். இவ கேஸ் டீட்டெயிலாம் முடியவே இல்லை, எந்த வாய்தாவும் இவன் அட்டன் பண்ணவே இல்லை. சரியா? சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் அவள் பெற்று வச்சுருக்காளே ஒன்று, அது வந்து பார்த்துட்டு போச்சு. அடுத்து இன்னொன்று பெற்று வச்சுருக்காளே, அது வந்து பார்த்துட்டு போச்சு. அடுத்து இவ பார்த்துட்டு போயிருக்கா. அதுக்கப்புறம் எந்த வாய்தாவும் வரல. என்னக்கா நீ போடுற மாதிரி நானும் போடவா? என்ன எவிடன்ஸுக்கு கலெக்ட் பண்ணுறியா? என்ன ஏதுன்னு அதெல்லாம் ஒன்றுமே இல்லைக்கா. ஏக்கா அப்பா பாயசம் குடிச்சாக்கா எவ்வளோ நாளும் சரி ஒன்றே ஒன்று மட்டும் தான் சொல்வேன், அப்பா பாயசத்தை குடிச்சாக்கா கொப்பை ஜாதியை ஒன்று சொல்கிறியே அக்கா, உனக்கு தான் அக்கா நான் சொல்கிறேன். என்ன இப்போ வரைக்கும் எந்த டீட்டெயிலும் தெரியாமல் இருக்கா? தெரியட்டும், அதை நான் சொல்ல விரும்பலை. சரிக்கா, சரி சரியா. வருஷத்துக்கு 60 லட்சம் ரூபா செலவு பண்ணுற அக்கா மகளுக்கு ஏன் 6 மாதம் குண்டாசுலேருந்து வெளியே எடுக்க நாதியே இல்லாமல் களியை தின்னியாக்கா, கக்கூஸ் கழுவுனியாக்கா, 13ஆம் நம்பராக்கா, தட்டை ஏந்தி எண்ணியாக்கா, எல்லா டீட்டெயிலும் அப்படியே தான் தூசி தட்டுற மாதிரி தட்டி எல்லாத்தையும் எடுத்து போடுவேக்கா. சரியாக்கா? பார்த்து பார்த்து இப்படி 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 சிமிட்டாத. நீ போட்டிருக்க ஐ ஷேடு எல்லாருக்கும் தெரியுது, சரியா? இந்த ஒரு இலவும் இல்லை, சரியா? சத்தியமாக எதுவுமே இல்லை. ரியலான ஃபேஸ். சாயம் போடல, இது போடல, அது போடல, அது இது எதுவுமே போடல, சரியாக்கா? ஆனால் அக்கா ஒன்று சொல்லவா, ஏதோ பாண்டிச்சேரி வந்தால் பிடுங்குற பிடுங்குற பிடுங்குறன்னு 3 நாள் இருந்துட்டேன். என்னால் வாடகை கொடுக்க முடியல. நீ வேணா நாளைக்கு வந்து வாடகை கொடு, சரியா? ஏதோ அவ நீ கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போக முடியும்னு நீ சொல்லி போட்டிருக்கக்கா. சத்தியமாக இல்லைக்கா, ப்ரைவேட் பஸ் புக் பண்ணியாச்சுக்கா. கரெக்டாக பாண்டிச்சேரியிலேருந்து 10 மணிக்கு பஸ்ஸு கிளம்புது. என்னோடய ஆதார் கார்டு ஒன்று இருக்குல்லக்கா, அதை போட்டு பாருக்கா, எங்கே போய் எத்தனை மணிக்கு இறங்குதுன்னு. சரியாக்கா? என்னோடய ஆதார் கார்டு டீட்டெயிலை இதில் போட்டோன்னா எல்லோரும் பார்த்துருவாங்க. அதனால் நான் சொல்கிறேன். என் ஆதார் கார்டு ஒன்று இருக்கா? சரிக்கா சரிக்கா சரிக்கா, போட்டு புக் பண்ணியாச்சுக்கா. ஆம்னி பஸ்ஸில் தான் ஏற போகிறேன். நீ முடிஞ்சா சரியாக்கா. ஆனால் என்ன வேணாலும் பேச நான் ஏற்றுக்கிறேன். இந்த வருஷத்துக்கு அது மாதத்துக்கு 5 லட்சம் ஓவா கொடுத்தேன். வருஷத்துக்கு அதுதான் 60 லட்சம் ரூபா. சரிக்கா. பாவா உன்ற உள்ளே வாக்க போனாராக்கா? சரிங்க. உன்ற பாவா டிவிஎஸ் பெட்டில் வச்சு மளிகை ஜாமான் விற்றதெல்லாம் மறந்துட்டீங்க. சரிங்க. சரியாமணி சரியாமணி சரியாமணி. பார்த்து பாப்பாவை பக்குவமாக வச்சுக்கோ. அடுத்த வாய்தாவுக்கு நீங்கள் வந்து என்ட்ரு ஆகின மாதிரி நான் பண்ணிட்டுருவேன் மணி. சரியா மணி? ஓசிலெலாம் என்கிட்ட காட்டாத. நாங்கள் வச்சுருக்கிறது வண்டுமுருகன் வக்கீல். ஆமாம் ஆமாம், வண்டுமுருகன் வக்கீல் தான். சரியா? வர வச்சுருவோமா? உன்ற வாப்பாவாக்கம் நீனு இல்லை, சரியா? ரொம்ப மோசமான பொண்ணு சூர்யா பொண்ணு, சரியா? பார்த்து இவ்வளோ தூரம் பண்ணியும் அப்படியே சீன் போடுறியே மொத்தா. இவளுக்கு யார் அப்பன் பாயத்தை கொடுத்தவளுக்கு கமாண்டு போடுற எச்சக்கலை புரிக்கல, அவங்களே தான் ஒன்று சொல்கிறேன். இவன் யாருன்னே உங்களுக்கு தெரியாமல் ஏன்டா சீன் போடுறீங்க? அதுன்னா இதுன்னா இப்படின்னா அப்படின்னா எங்கள் நாங்கள் தங்கியிருக்க ஹோட்டல் வரைக்கும் பேரை போட்டுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லுங்கள், பப்ளிக்கில் சொல்லாதீங்க. ஏன் பப்ளிக்கில் சொன்னால் மட்டும் கிழிச்சு தள்ளி தகத்துருவிய? ஆமாம், அங்கே தான் இருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிற? என்னக்கா யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் ஆதார் கார்டு, அதுவே உங்கள்கிட்ட இருக்குது. அதை வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணலாம்ல. நீ ஒன்றும் பண்ணாதக்கா, ஒன்றுமே பண்ணாத, நான் பண்ணுறேன் ஒன்று. சரியாக்கா? பாய்க்கா.